அப்படி ஓட்டிக்க ஓட்டிக்க போயிட்டே இரு.
எல்லா வண்டியும் வந்து போங்க, செக் பண்ணுங்க டக்குனு. வந்ததுக்கு அப்புறம் கூட்டு போடு. ரெண்டு வண்டி எல்லா வண்டியும் வந்து பாருங்க டக்குனு. யூடியூப் சேனல் தவிர வேற யாரும் பைக்கை பின்னால போகக்கூடாது. பின்னால போனா பைக்கு கண்டிப்பாக பறிமுதல் செய்யப்படும்.
அண்ணா வா, பெரிய வாண்ணே. அழகேல் வணக்கம் போடுற என்ன பழக்கம் நீ பழகுற?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, போயிரு போயிரு.
அண்ணாச்சி வாங்க. அண்ணாச்சி விட்டாங்கண்ணே.
போட்டு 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 போட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது
மெதுவா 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 மெதுவா. மாட்டிக்கிடுச்சு மாட்டிக்கிடுச்சு.
தேவனுக்கு மகிமை செல்லப்பாண்டியா கச்சேரி தளவாய்புரம் பரியேறும் சாத்தாதுணை காசி முருகன்.
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
ராஜா பிரதர் சங்கரப்பேட்டை இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோண்ணே, மாடு பின்னாடி வருது.
கருப்பசாமி துணை எம் ராஜாபுரம் சங்கரபேரி ராஜாபுரம் சங்கரபேரி
ஏய், நிப்பாட்டிக்காங்க நிப்பாட்டிக்காங்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
மெதுவா மெதுவானே மெதுவானே. என்ன
எதுக்கு வாடா வண்டி என்னது என்னது எதுக்கா? பரவாயில்ல பந்தய பாக்கியாச்சு, சீக்கிரம் வந்துட்டியா கிழக்கண்ண. ராஜாபுரம் சங்கரபேரி எஸ் எம் ராஜாபுரம் சங்கரபேரிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி முருகக்கோனார் பேரூரணி உப்படி ஐயனார் துணை KPA Chellan KPA Chellan வர்த்தக ரெட்டிப்பட்டி வர்த்தக ரெட்டிப்பட்டியா. போட்டி வருகின்ற ஜாரதி மறுநாள் தலை முருகி. எதுக்கு யாருமே ஐயோ போட்டியா நடக்கு திருவாப்பட்டை
ஆ
தலையை
விட்டுரு விட்டுருண்ணே. முதல் 1 2 விட்டுரு, அப்படியே லேசாக இறக்கின்னு பாட்டிக்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை சுப்பையா நினைவாக எஸ் எம் லட்சுமி செட்டிமலான்பட்டி செட்டிமலான்பட்டி.
ஆ 1 2 3 விட்டுரு, அவங்க தான் கடிச்சிக்கிட்டு வராங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு
இல்லைன்னா ஓட்டுறேன். ரெண்டாம் மாடு ஓட்டிருச்சு, ஓட்டிக்க.
இந்து நன்கொடி கம்யூனிட்டி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புதிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள்.
பிரிக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
இன்னும் 2 சுற்று பந்தயம் இருக்கு, 2 சுற்று பந்தயம் இருக்கு.
மெதுவா மெதுவா மெதுவா. வெறப்பா வராங்க, ரெண்டு பேரும் வெறப்பா வராங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கொழுமுனை சாசாதுனை எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி கருத்தாம்படி கருப்பசாமி துணை எஸ் எம் ராஜாப்பதன் சங்கர பெரிய போட்டி வருகின்ற யாரது சங்கர பெரிய மாறி ராஜா.
மெதுவா மெதுவானே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பைக்குள்ள உள்ள தள்ளி விட்டு போவேன். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 மாறி ராஜா முருகேசங்க வளைவு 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 வலது பக்கம் திரும்பணும் வலது பக்கம் திரும்பணும் ஆபத்தான வளைவு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி முருகக்கோனார் பேரூரணி உப்பளி ஐயனார் துணை KPA Chellan வர்த்தக ரெட்டிப்பட்டி KPA Chellan வர்த்தக ரெட்டிப்பட்டியா.
ஆ மெதுவானே, மெதுவா மெதுவா.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு.
இந்த முதல் ரெண்டை விட்டுருண்ணே வளைவுல.
மெதுவா மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவானே.
ஏய், அடுத்தது போ ஃபர்ஸ்ட். அடுத்தது ஃபர்ஸ்ட்.
நடுவில் நடுவில். மெதுவா மெதுவா மெதுவானே. கொஞ்சம் மெதுவானே. இந்த இவங்க ரெண்டு பேரும் வேகமாக வர்றாங்க, மெதுவாக வராங்க. சைடில் இவங்க தான் சைடில் தர்றாங்க. ம். அவங்க எப்படி போகிறாங்க? சேர்ந்துட்டாங்களோ? ஓட்டிக்கோண்ணே, அதில் போவோம். ஆ.
இந்திரன்குடி வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கார் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
மெதுவா மெதுவா அந்த வாரம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி உப்புளி உப்புளி ஐயனார் துணை KPA Chellan வர்த்தகரெட்டிபட்டி, KPA Chellan வர்த்தகரெட்டிபட்டி.
ஆ.
போட்டி வருகின்ற சாரதி மருகால்தலை முருகை துணை சாரதி வரதார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவானே.
கொல்லுமுறை சாசாதுரை எஸ்ஆர்எல்இ வர்த்தகரெட்டிப்பட்டி பதினெட்டாம் கருப்பசாமி துணை எம் ராஜா பிரதர்ஸ், ராஜா பிரதர்ஸ் சங்கரப்பேரி, ராஜா பிரதர்ஸ் சங்கரப்பேரி.
மாடு அவ்வளோதான் அவ்வளோதான் நடக்குது.
போட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி தாய் ராஜா துணை சாரதி. தம்பி ராஜாவோட போதும் வந்தது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரணி, எம் செல்வம் அரசரணி லட்சுமணன் குறுக்குச்சாலை, லட்சுமணன் குறுக்குச்சாலை.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டி வருகின்ற சாரதி கட்டவாய்புரம் செல்வா.
திருப்புறத்தை கவனமா பார்த்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாழ் ஐயனார் முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முப்புலி ஐயனார் துணை KPA Chellan வர்த்தகரெட்டிப்பட்டி, வர்த்தகரெட்டிப்பட்டியா போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகன் துணைச்சாரதி வரதான்.
பூஞ்சிட்டு பச்சை கொடினே, பூஞ்சிட்டு பச்சை கொடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொலமுடை சாசாதுரை எஸ் எம் வள்ளி, எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி, எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி.
கொஞ்சம் மெதுவானே, கொஞ்சம் மெதுவா மெதுவா.
பதினெட்டாம் கருப்பசாமி இதுல எம் எம் ராஜாபுர சங்கரபெரி, எம் எம் ராஜாபுர சங்கரபெரி போட்டி வருகின்ற சாரதிய சங்கரபெரி மாரிராஜா துணைச்சாரதி கருப்பு. மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் மலை பார்வதி அம்மன் துணை சங்கர் மணக்கரை, சங்கர் மணக்கரை போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. நான் கேட்க வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசருடைய, எம் செல்வம் அரசருடைய லட்சுமணன் குறுக்குச்சாலை, லட்சுமணன் குறுக்குச்சாலை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. என்ன பாரா இருக்கிற மாதிரி தனிக்கிறதுக்கு போடுறீங்க? ஆமா, ஜாயிண்ட் வந்து ரெண்டு ஃபுல்லா ஜாயிண்ட் தான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக எஸ் எம் வள்ளி, எஸ் எம் வள்ளி வார்த்தை ரெட்டிப்பட்டி எம் எம் ராஜாபுரம் சங்கரபெரி, எம் எம் ராஜாபுரம் சங்கரபெரிய போட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபெரி மாரி ராஜா, சங்கரபெரி மாரி ராஜா. இதை திருப்பி திருப்பிக்கோங்க, பெரிய பெரிய அவர் தருவான். பஸ்ல உட்காந்துக்க திருப்பி திருப்பிருங்க, கொஞ்சம் தூக்கிருக்கலாம்ல. கோட்டைவாள் ஐயனார்துறை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி அப்படி ஐயனார்துறை செல்லாம் வர்த்தகரெட்டிப்பட்டி.
ஆ.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
தூரம் ஆயிடுச்சோ? செல்லு எடு. ஆமாம், ஆயிடுச்சு. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
அவன் கையிலே கையிலே.
ஐயோ மாட்டேங்காங்க.
அதான் ரெண்டாம் மாடு. அங்க ரெண்டு பேர் போறாங்களோ?
ஆ.
மாட்ட மாதிரி காண்டு இல்ல.
ஓட்டினேன் ஓட்டினேன். மெதுவா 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 மெதுவா. இதுலேயே ஓட்டினேன், இதுலேயே ஓட்டினேன்.
தப்பிட்டாங்களோ?
ம், ஆமாம் ஆமாம்.
பெரிய மாட்டிட்டாங்க.
முன்னாடி எத்தனை சடி போகுது? எது? ஓட்டினேன் ஓட்டினேன். மாடு அடுத்து வருது. ஆ, எஸ்கோட் போ. ஓட்டேன் ஓட்டேன், இழுத்தேன்.
ரெண்டு மாடு ஜெயிச்சாலும்
கீரை மாற்றி ஓட்டேன்.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy என் தங்கை வணக்கமையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஓட்டினேன், மொத மாட்டுக்கு ஓட்டினேன்.
நோக்கி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பி ராஜன், துணை சாரதி நைனார்.
மெதுவா மெதுவா மெதுவானே, மெதுவாயினே மெதுவாயினே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy துரைச்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. அடே பைக்கு பைக்கு சொல்றது மூணாவது மாட்டுக்கு முன்னால பைக்கு முன்னாடி வாங்க. கமிட்டி பைக் பரவாயில்ல, முன்னாடி வாங்க.
பைக் வரக்கூடாது, பைக் வரீங்க, வாங்க முன்னாடி. அடே மூணாவது மாட்டு தயவுசெய்து சொல்ற முன்னாடி வந்துருங்க. அடே நீங்க சொல் முன்னாடி வாங்கடே, பந்தயம் நீங்களே வச்சுட்டு பைக் வரலாமா? அப்படி உங்க பைக்கை பார்த்து 10 பைக் வந்துரும், பாத்துக்கோங்க. வாங்க, நல்லது. முதலாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Y Shankar Manakkarai, Y Shankar Manakkarai. போட்டு பைக் போட்டு போட்டு போட்டுடே. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி KPA.
கொஞ்சம் மெதுவாக வைண்ணே.
அண்ணே அண்ணே அந்த வீடியோ வந்து பரவாயில்ல, முன்னாடி வந்துருங்க. தயவுசெய்து சொல்றேன், பைக்கு அங்க காவல்துறை சொல்லி பைக்கை புடிங்கி சொல்லுங்க, பாத்துக்கோங்க. பேசிட்டு தயவுசெய்து முன்னாடி வாங்க, இல்ல பாட்டிக்கோ, ஒதுக்கி பாட்டிக்கோ. நாலாவது
ஆ சரி, வளைவா.
கவனத்திற்கு வளைவு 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 வளைவு. பரவாயில்ல பரவாயில்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
3 பேருமே ஏற்றி
முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, மருகால் முருகேசா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா.
மெதுவானே மெதுவானே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Suresh Samipuram, Durai Samipuram, Palai Parvathi Amman துணை ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி.
ஆ ஆ ஆ
கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி KPA செல்லான் வர்த்தகரெட்டிப்பட்டி, செல்லான் வர்த்தகரெட்டிப்பட்டி.
கொஞ்சம் மெதுவா மெதுவா,
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை கொஞ்சம் புறம் போட்டேன் வைகுட்டி.
கொஞ்சம் மெதுவானே மெதுவானே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டியா. அடே மூணாவது மாட்டுக்கு பின்னால பைக்கு ஏழை லாரி ஐயா கொஞ்சம் பைக்கு மேடம், அந்த பைக் சாரி புடுங்க மேடம். கமிட்டி பைக்கு நீங்களே வந்து நானும் பைக் இருக்கிறேன், ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு பைக் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்களே வாரியா? தயவுசெய்து நிப்பாட்டுங்கிற பைக்கா. நாலாவது பைக்கு பாத்துக்கோங்க. அப்புறம் பஞ்சாயத்து பண்ணா நீங்களும் பேச போறியா? நான் பேச மாட்டேன்.
அடே தயவுசெய்து சொல்றேன், மூணாவது நாலாவது பரிசு இருக்கு. மாடு சேர்ந்து வந்து பைக்கு நிப்பாட்டுங்க. பைக்கு நிப்பாட்டுங்க. போடுற பைக்கு போட்டேன். அந்த சைட்ல ஓடி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. Y Shankar Manakkarai Malaiparvathi Amman துணை. ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன் பைக். அதே தம்பி ஸ்ரீபகரே, ஸ்ரீபகர் ஓட்டியா பைக்கு. போட்டு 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 வண்டியில இருக்கும். ரெண்டு வாட்டி வண்டியில இருக்கும். பின்னாடி ரெண்டு வண்டியில வரு. வரணும், ரெண்டு வண்டியில வரு, வண்டியில வரு. ஏப்பரோடு சொல்லுமா, சைட்ல ரெண்டு வாட்டி வண்டி அடிக்கலாம்ல. முதல்ல வந்து கொண்டு தம்பி இந்த வீடியோ எடுக்கிற பைக் அந்த ஊரா சட்டை தம்பி வெள்ளப்படினு முன்ன பார்த்து ஓட்டியா, கண்ணாடி பாதி நீ ஓட்டாத. அவன் பிற லைஃப் போட்டு விடுவாங்க பாரு, பொறுமையா பாருங்க. மூத்தல்ல அதான் ஒரு பக்கம் வாட்டாச்சு வரணும். ஒரு பைக் அந்த வருவதற்கு அது வரணும். முதல்ல வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ் மானியப்பாறை கருப்பசாமி துணை. R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram Malaiparvathi Amman துணை.
மெதுவாண்ணே, அண்ணே மெதுவா மெதுவாண்ணே
ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி KPA Sellan. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி உப்புளி ஐயனார் துணை KPA Sellan வர்த்தகரெட்டிப்பட்டி, KPA Sellan வர்த்தகரெட்டிப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகை, துணை சாரதி வரதார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை, பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி, பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன், துணை சாரதி நயினார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான் காத்தா வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம், தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம். பரியேறும் பெருமாள் சாசாதனை காசி முனியசாமி துணை காசி துணை காசி MP Nalini கச்சேரி தளவாய்ப்புறா. கடுமையான போராட்டம். பைக் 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 பைக். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்ப போடு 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 போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டிய வண்டி இருக்கும், சேர்ந்து வண்டி இருக்கும். கடுமையான போராட்டம். ஏ ஓடி சைக்கிள் ஓடாத, சைக்கிள் ஓடாத, சைக்கிள் ஓடாத. ஏ வெள்ளச்சட்டை ஒண்ணு தப்பா நீங்கயா.
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி, பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பி திரைச்சாரதி நயினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி KPA. ஏய் சும்மா இரியாடி சைட்ல பந்தயம் பாக்குறாரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி. வேற யாரும் ஓடாத, ஏய், ஏய், வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. வீடியோ கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போ. ஏய், தள்ளி போய் நிக்காதீங்க, ஏய், அப்படி உங்க திரும்பி நடுவுல. முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி.
ஓட்டுக்கோ. ஏனே மாடு வரப்பா வரப்பா வருது, வரப்பா வருது, வரப்பா வருது. சைடில் கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்குண்ணே.
போனார் பேரூரணி கேபிஏ செல்லான் வர்த்தகரெட்டிப்பட்டி.
போய்கிட்டே இருக்க.
மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram மலைப்பாடு ஏரியா மந்திரி ஒய் சங்கர் மணக்கரை.
கீழே இருக்குன்னா போய்கிட்டே இருக்க. அப்படி உள்ள விட வேண்டியதானே.
காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். நான்காவது பரிசை தட்டி சென்றது ஓபிஎஸ் ஆரணி கச்சேரி தளவாய்புரம் காசி துணைச்சாரதி கலை. மைக்கேல் திருப்பூரை.